வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ என்னப்பா இப்படி இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? சந்தோஷமா இருக்க அப்படின்னா அது மக்களே, நம்ம பண்ற விடயத்தை பார்த்து தான், நம்மளுடைய கேரக்டரை வச்சு தான், நம்ம பேசுகிற பண்ற விடயங்களை வச்சு தான் நமக்கு நடக்கிற ஒரு விடயத்துக்கு மக்களோட ரியாக்ஷன் வந்து இருக்கும். சரிங்களா? நான் நல்லதை ஒருத்தங்களுக்கு நினைச்சேன் அப்படின்னா இன்னொருத்தன் எனக்கு நல்லதை நினைப்பான். இதுதான் உண்மை. மக்களால் கொண்டாடப்படுகின்ற சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களா இருக்கட்டும், ஏன் பிக் பாஸுக்குள்ள வர்ற போட்டியாளர்கள் ஆரி அர்ஜுனன் அவர்களா இருக்கட்டும், பிரதீப் அண்ணா அவர்களா இருக்கட்டும், அர்ச்சனா மேம் அவர்களா இருக்கட்டும், அவங்களுடைய எண்ணம், குணம், நடவடிக்கைக்குத்தான் அந்த புகழ், மக்களோட அன்பு, மக்களோட செல்வாக்கு அது கிடைக்குது. சரியா? ஒருத்தனுடைய பணமோ, ஒருத்தனுடைய அதிகார பலமோ, ஒருத்தனுடைய செலிபிரிட்டி சப்போர்ட்டோ, ஒருத்தங்கள்ட்ட இருக்கிற படங்களோ, எனக்கு இவங்களை தெரியும் அவங்கள தெரியும், அந்த டைரக்டரோட ஒர்க் பண்ண, அப்ப இவங்களுக்கு நான் வந்து பக்கத்துல சொம்ப தூக்குனா நானும் வந்து முன்னுக்கு போலாம் அப்படின்னு நினைச்சா அது நடக்காது கண்ணா. உனக்குன்னு உன்னுடைய நல்ல கேரக்டருக்குன்னு மக்கள் படை இருக்கணும். உன்னோட நல்ல குணத்தை வச்சு மக்கள் உன்னை கொண்டாடினா தான் இந்த நபரை நான் படத்துல போட்டா அட்லீஸ்ட் ஒரு நூறு பேராவது வருவாங்க அப்படின்னு ஒரு காசு போடுற நபரோ இல்லை ஒரு டைரக்டரோ திங்க் பண்ணணும். அப்பதான் நீ வந்து சினிமாலேயோ சின்ன திரையிலையோ ஜொலிக்க முடியும், ஜெயிக்க முடியும். இது வந்து படைக்கும் போதே கடவுள் அப்படின்றவர் the reality, the power of ரியாலிட்டிக்கு கொடுத்த ஒரு பெரியது ஒரு பொக்கிஷம். இதை வந்து புரியாம பல பேர் வந்து என்னோலாம் பண்ணி கொண்டிருக்கானுங்க. இந்த வீடியோல நான் இப்ப பேசினபடியும் இந்த வீடியோல நான் சொல்ல போற டாபிக்கு வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கு. சரிங்களா? ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் அன்றே வந்து சொன்னார். அர்ச்சனா மேம் அவர்கள் அன்றே வந்து சொன்னாங்க, அந்த பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னுவாங்கல்ல, அந்த விடயம் அர்ச்சனா மேம் அவர்கள் விடயத்தில் நூறு வீதம் பக்கவா இருக்கு. இவன் அர்ச்சனா மேமா இருக்கட்டும், பிரதீபண்ணா இருக்கட்டும், அவங்க கூட யார் சேர்ந்து இருக்காங்களோ அவங்களுடைய அவங்களும் சேர்ந்து மக்களால, இப்ப பிரதீப் அண்ணாவோட யார் சேர்றாங்களோ, அர்ச்சனா மேம் கூட யார் சேர்றாங்களோ அவங்களும் மக்களோட மக்களால் கொண்டாடப்படுறாங்க. இதுதான் அந்த பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு. நல்லவங்க கூட இருந்தா உனக்கும் நல்லது நடக்கும், கெட்டவங்க கூட போனீங்கன்னா உனக்கும் கெட்டது நடக்கும். சரியா? சோ அதுதான் இந்த டாபிக்ல விக்ரம், நம்மளுடைய விக்ரம் வந்து நேத்து I quit from my passion அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டை போட்டுட்டு பல மணித்தியாலங்களுக்கு அப்புறம் டிலீட் பண்ணியிருக்காரு. ஸோ அது தொடர்பான என்னுடைய இது என்ன நடந்துச்சு, நடந்திருக்கலாம் அப்படி என்பதுதான். சரிங்களா? அது என்ன அப்படின்னு பல பேர் பேசியிருக்காங்க. நானும் என்னோட கருத்தை வந்து நான் சொல்கிறேன். அண்ட் அடுத்தது இன்னொருத்தர் கானா பாலா, அவர் வந்து ஏதோ அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி சொல்லியிருக்காராம்.
மக்களை ஒன்னே ஒன்று தான் மக்களை, ஒன்னே ஒன்று சிம்பிளா சொல்றேன். இந்த புள்ளி கேங் இருக்குல்ல, இந்த புள்ளி கேங்ல இருக்கிற இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, அப்புறம் இந்த கானா பாலா, அக்ஷயா, அனன்யா, மீதி பேரை மறந்து போச்சுப்பா, விக்ரம், இவங்க எல்லாம் அர்ச்சனா அவர்களை பத்தி அல்லது பிரதீப் அவர்களை பத்தி பேசினா தான் ஓ இவங்களும் இருக்காங்கல்ல அப்படின்ற மாதிரி மக்களுக்கு தோணுது. சரி, அந்த அளவுக்கு இருக்கு இவங்க நிலைமை. இவர் கானா பாலா என்ன சொன்னார் அப்படின்ற அந்த காமெடி ஒருக்கா பார்ப்போம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே மக்களே, இப்போ விக்ரம் அவர்கள் என்னத்துக்கு போஸ்ட் போட்டார் அப்படி என்பதே அவருக்கு மட்டும்தான் தெரியும், சரியா? மேபி ஏதாவது ஒரு ஷோக்கு வந்து போயிருக்கலாம், அங்க வந்து நீங்க இப்படி ஒரு இதை போடுங்க அப்படின்னு போட்டு சொல்லியிருக்கலாம். அதை வந்து அவர் போட்டுட்டு பல மணித்தியாலங்களுக்கு அப்புறம் அதை வந்து டிலீட் பண்ணியிருக்கலாம். இல்லை அப்படின்னா நடக்கின்ற விடயங்களை பார்த்துட்டு ஒரு போஸ்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏன்டா போட்டோம் அப்படின்னு வந்து போட்டுக்கலாம். இல்லை வேற யாராவது அவன் அவருடைய அக்கௌண்ட்ல இருந்து போட்டிருக்கலாம், சரிங்களா? பட் அவருடைய போஸ்ட் வந்ததை வச்சு என்னுடைய இதுதான் நடந்திருக்கலாம் என்று பல மக்கள் பேசுறாங்கல்ல, அதை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இவர் வந்து உள்ளுக்குள்ள இருந்தார், சரவண விக்ரம் புள்ளி கேங்கோட இருந்தாரு. எப்படி இவர் இருந்தாருன்னா, எப்படி இவரை வச்சிருந்தார்கள் மாயா பூர்ணிமா இவரை எப்படி வச்சிருந்தார்கள் அப்படின்னா, ஒரு அடிமையா வச்சிருந்தாங்க. டீயை போட்டுட்டு வா, மேக்கப் பாக்ஸ் எடுத்துட்டு வா, அந்த தண்ணியை எடுத்துட்டு வா, அவ்வளவுதான் இவருடையது. இவருக்கு அவங்க கொடுக்குற மரியாதை என்னன்னா கரப்பாம்பூச்சி அவனா அப்படின்ற மாதிரி. இவர் வெளியில போய்க்குள்ள மாயா வந்து இவரெல்லாம் ஒரு நாள் அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்கல்ல, அப்படித்தான் இவரை வந்து ஒரு அடிமை மாதிரி வச்சிருந்தாங்க, சரிங்களா? அப்போ அப்ப கூட அர்ச்சனா மாம் அவர்கள் விக்ரமுக்கு பல தடவை, எனக்கு தெரிஞ்ச ஆறு ஏழு தடவைக்கு கிட்ட பர்சனலா சொல்லியிருப்பாங்க, நீ இருக்கிற இடம் சரியில்லை, சேர்க்க சரியில்லை, உன்னை பகடக்காயா யூஸ் பண்றாங்க அப்படின்னு நிறைய புத்திமதி சொல்லியிருப்பாங்க. கேட்கல. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்களே, மாயாக்கு சப்போர்ட் பண்ற கமல்ஹாசன் அவர்களே கரப்பாம்பூச்சின்னு சொன்னது தப்பு அப்படின்னு இந்த மாயாவை கொஸ்டின் கேட்கல. இவர் வந்து மாயா பூர்ணிமாக்கு வந்து கமல்ஹாசன் கிட்ட வந்து சொம்பு தூக்குவார். அப்பவும் திருந்தல. சரி, வெளியில அதுக்கு முதல் அவங்களோட தங்கச்சி வருவாங்க. தங்கச்சி வந்து எல்லா உண்மையாலும் சொல்லுவாங்க. அப்ப மனுஷன் ஏதோ ஒரு வீக் ஃபுல்லா திருந்திட்டாரு அப்படின்ற மாதிரி கரெக்டான இதுல இருந்தார். சரவண விக்ரம் அவர்கள் அந்த பிக் பாஸ் வீட்டில் இருந்த நாட்கள்ல மக்கள் வந்து அவர் மீது ஒரு மரியாதையை கொடுத்ததுன்னா, அந்த தங்கச்சி, அவருடைய தங்கச்சி வந்து மாயா பூர்ணிமா பத்தி உண்மையை சொல்லி, அதுக்கப்புறம் அவர் வந்து அவங்க கூட ஒரு வீக் வந்து அவங்க அவங்க கூட சேராம அவாய்ட் பண்ணி போட்டு மணி விஷ்ணு கூட அவர் வந்து அந்த இருந்தார்ல, டைமை ஸ்பெண்ட் பண்ணார்ல, அப்ப மக்களுக்கு இவர் மேல ஒரு நல்ல ஒரு பார்வை வந்துச்சு. சரிங்களா? இதை பல தடவை அர்ச்சனா மேம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தங்கச்சி வந்து சொன்னதுக்கப்புறம் கேட்டுட்டாரு, நம்மளும் நினைச்சா ஓகே திருந்திட்டாரு அண்ணன் அப்படின்னு வெளியில போனாரு. அப்ப நான் கூட நினைச்சேன், இவன் அவங்களோட அப்பா வரைக்குள்ளேயே அவங்களோட அப்பா வந்து இந்த மாயாவோட உண்மையான முகத்தை சொல்லியிருப்பாங்க. மாயா நீங்க கமல்ஹாசன் கிட்ட நடிக்கலாம், ஆனா என்கிட்ட நடிக்க இயலாது, ஏன்னா டூ ஃபோர் செவன் லைவ் நான் பாக்குறேன் அப்படின்னு அந்த மாயாவோட முகத்திலேயே கிழிச்செடுத்திருப்பார் இவரோட கண்ணுக்கு முன்னுக்கு. அப்ப இவர் வீட்டுக்குள்ள போனோடனே இவருடைய அப்பா, அம்மா, தங்கச்சி, சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருமே இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷனை பத்தி சொல்லியிருப்பாங்க. இப்ப நான் கூட நினைச்சேன் வரைக்குள்ள ஒரு நல்ல மாதிரி ஸ்கோர் பண்ணுவாரு அப்படின்னு. ஆனா இது வேலைக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவர் பண்ணது இருந்துச்சு. அதாவது அவங்களோட தங்கச்சியை அவர் ரெண்டாவது தடவை வந்ததுக்கு அப்புறம் போட்டாங்க. ஃபர்ஸ்ட் உன்னோட குடும்பத்தை பாரு, அதுக்கப்புறம் அடுத்தவனோட குடும்பத்தை பாருன்னு அந்த பொண்ணை மனசு நொந்து தான் போட்டாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு கேவலமா இருந்துச்சு இவர் பண்ண விடயங்கள். அதுவும் வந்து சொன்னார் பாருங்க, மாயா அவங்களுக்கு நம்மட இது புரிஞ்சு கொள்ள முடியல, என்ன மன்னிச்சிருன்னு சீயன் இருந்துச்சு, சீயன் இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து அவ அவர் அவர் வந்து ரெண்டு வாளி சேற்று அவரை அவரோட த தலையில ஊத்துன மாதிரி தான் இந்த மொமெண்ட் வந்து அவருக்கு இருந்துச்சு. அவருடைய ரசிகர்கள் பல பேரை இனிமேல் வெரி ஃபேன் இல்லை அப்படின்னு தான் சொல்லி போட்டு போனாங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு அவருடைய இதே போச்சு. ஒருத்தன் ஒரு ஆள் ஹீரோ, ஒரு ஆள் வந்து ஹீரோவா ஒரு படங்கள்ல நடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க ரியல்லா அவங்க எப்படி இருக்காங்கன்றதான் முக்கியம். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் அம் கிட்டத்தட்ட அஞ்சு ஐம்பது வருஷம் அஞ்சு டெக்கார்ட்ஸ் சூப்பர் ஹீரோவா சூப்பர் ஸ்டாரா இருக்காருன்னா அவர் ரியல் லைஃப்ல ஹீரோ, சிங்கம். அதனாலதான் படத்துல அவர் சிங்கமா நடிக்க மக்கள் அக்செப்ட் பண்றாங்க. அது தலைவருக்கு மட்டுமில்ல, இப்ப புதுசா ஒருத்தன் வந்து நடிக்க போறான், அவன் நிலைக்கணும் அப்படின்னா ஒரு நாலஞ்சு படங்கள் தொடர்ந்து முதலாவது படத்துக்கு அப்புறம் வரணும்னா அவனும் அப்படிதான் இருக்கணும். அப்ப இவருக்கு வந்து அந்த இதே இல்லாம போச்சு, இவரே அழிஞ்சுக்கிட்டார். சரிங்களா? ஸோ அப்ப இவர் பார்த்தாரு, இந்த மாயா வந்து லோகேஷனோட பேரை சொல்லி கொண்டிருக்கு, அப்ப வெளியில போனதுக்கு அப்புறம் நம்மளுக்கும் இப்படி சான்ஸ் கிடைக்கும்னு நேச்சர் போல இருக்கு. வெளியில வந்தோம்னா தெரிஞ்சிருக்கு இப்ப எல்லாமே டுபாக்கூரா பித்தலாட்டமான்னு. ஸோ மேபி இது மக்கள் சொல்ற விடயம். இதனாலதான் மனுஷன் என்னடா இது தங்கச்சி சொல்லியும் கேட்கல, அர்ச்சனா சொல்லியும் கேட்கல, அப்பா அம்மா சொல்லியும் கேட்கல, சரி இந்த மாயா கூட இருந்தா ஏதாவது ஒரு படத்துல கிடைக்கும்னு பார்த்தா எல்லாம் டுபாக்கூரா அப்படின்னு விரக்தியில போட்டுட்டாருன்னா மக்கள் பேசுறாங்க. பூவோட சேர்ந்தா அந்த பூரும் பூவும் வந்து நல்ல மனம் வந்து வீசும். சேத்துக்குள்ள ஏதாவது விழுந்தா அந்த சேத்துக்குள்ள விழுறது தங்கம் தங்கமா இருந்தா கூட அது சேற்றோட சேராத்தான் பார்க்கப்படும். உதாரணத்துக்கு ஆர்ஜே பிராவோ அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரைக்குள்ள அவருக்கு இருந்த பேர் வந்து வேற, அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, என்ன பண்றேன்னே தெரியல. ஆனா வெளியில போய் மனுஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டு திரும்ப வந்தாரு. அர்ச்சனா மேம் அவர்கள் பக்கத்துல நின்னாரு மிஸ்டர் பிராவோ.
ஸோ ஒரு ரெண்டு நாள் அவருடைய இமேஜை மாற்றிட்டார். கொண்டாடுறாங்க இப்போ பிராவோ அவர்களை. இப்படிதான் ஒருத்தங்க இருக்கணும். உங்களுக்கு லைஃப் வந்து செகண்ட் செகண்ட் சான்ஸை கொடுக்குதுன்னா, அதுவும் இவ்வளவு தூரம் கண்ணை ஓப்பன் பண்ணி அவ்வளவு எக்ஸாம்பிள் அவ்வளவு உண்மைகளை வந்து எல்லாரும் உங்க கூட இருக்கிறவங்க எல்லாரும் காமிக்கிறாங்க, லைவ்லயே இருக்கு, வீடியோக்கள் இருக்கு அப்படின்னு இருக்கக்குள்ள அப்ப கூட திருந்தாம அடிமையா தான் இருப்பான் அப்படின்னா எப்படியா? ஆர்ஜே பிராவோ கிட்ட பாடத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மனுஷன் பிராவோ வேற மாதிரி, சரிங்களா? அவர் முதல்ல புரியல, அதுக்கப்புறம் அவர் உண்மையின் பக்கமும் நல்லவர்கள் பக்கமும் நின்னார் பாருங்க. அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஆர்ஜே பிராவோ அவர்கள் அர்ச்சனா அவர்கள்ட்ட அந்த உண்மைகளை சொன்ன மொமெண்ட் சத்தியமா பல பேருக்கு ஒரு உயிர் வந்த மொமெண்ட். அந்த அளவுக்கு அர்ச்சனா மேம் அவர்களை வந்து நொந்து போயிருந்த டைம்ல ஆர்ஜே பிரபு அவர்கள் ஒரு கடவுள் மாதிரி வந்து ஒரு அந்த அந்த தருணங்கள். நான் எல்லாம் அன்னைக்கு நைட்டு மூணு மணிக்கு நான் வீடியோ போடுறேன். அந்த அளவுக்கு ஆர்ஜே பிரபு அவர்கள் அந்த சான்ஸை, அதாவது முதல் தெரியாம இருந்து போட்டு அப்புறம் தெரிஞ்சு போட்டு வரைக்குள்ள எப்படி ஒரு நல்ல மனிதன் நடப்பாரோ அப்படி நடந்து அவருடைய உண்மை குணத்தை மக்களுக்கு காமித்தார். மக்கள் கொண்டாடுறாங்க பிராவோவை, சரிங்களா? ஸோ இதான் பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும். ஒரு பூவோ இல்லை ஏதாவது ஒரு தங்கமோ சேத்துக்குள்ள விழுந்தா கூட அது சேராத்தான் பார்க்கப்படும். இதுதான் விக்ரம் அவர்களுடைய இதில் மக்கள் பேசுறாங்க, அதை நான் சொல்றேன். பட் ஆக்சுவலி எதுக்கு அவர் போஸ்ட் போட்டார் அப்படி என்பது அவருக்கு தான் தெரியும், சரிங்களா? பட் அவருடைய இமேஜ் வந்து சேரக்கூடாத நபரோட சேர்ந்து டோட்டல் காலி, இதுதான் உண்மை. அடுத்தது ஐயா கானா பாலா ஐயா, அவர் பிக் பாஸுக்குள்ள போனாரா இல்லையான்னு கூட தெரியாது, அவர் வந்து இருந்தாரா இல்லையான்னு கூட தெரியாது. அவர் வந்து ஏதோ ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரா, அர்ச்சனா அவர்கள் அழுது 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 ஒன்று தான் இருந்தாங்க, வேற ஒன்றும் பண்ணலன்னு. ஐயா நீங்க என்ன ஐயா பண்ணீங்க? நீங்க என்ன பண்ணீங்க? அர்ச்சனா அவர்கள் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு நாங்கள் அவங்க இருபத்தெட்டாவது நாள்ல இருந்து அவங்க டைட்டில் வின் பண்ணி இப்போ வரைக்கும் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ற நாங்கள் சொல்லிட்டோம், சரிங்களா? நீங்க என்னத்தை பண்ணீங்க? மாயாவுக்கு நீங்களும் ஒரு அடிமையாக தான் இருந்தீங்க கானாபாலா, சரிங்களா? அதை தவிர நீங்க என்ன பண்ணீங்க அப்படி என்பதை நீங்க சொல்லுங்கய்யா. நான் சரியா என்ன ஐயா, சச்சினுக்கு வந்து சச்சின் டெண்டுல்கர் அவர்களுக்கு வந்து டக்கில் ஃபர்ஸ்ட் பாலே டக்கில் அவுட்டா போறவன் பாடம் படிப்பிக்கிற மாதிரி கிடக்கு, சரிங்களா? ஸோ அவரை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை மக்களே, கானாபாலாவை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ அதனால் நான் பேசி என்னோட டைமை நான் வீணாக்க நான் விரும்பல, சரிங்களா? சூரியனை பார்த்து ஏதோ ஒன்று குறைக்கும் இல்லை அப்படி நினைச்சிட்டு விட வேண்டியதான், இல்லை நம்ம ரோட்ல போவைக்குள்ளே ஏதாவது பார்த்து குறைக்கும் இல்லை அப்படி நினைச்சு விட வேண்டியதான், சரிங்களா? ஓகே மக்களை, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.